பல நூற்றாண்டு காலங்களுக்கு முன்னாடி கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் வைபவமும் மீனாட்சி திருக்கல்யாணமும் இரண்டு சமூகங்களுக்கிடையே நடைபெற்ற இரண்டு விழாக்களாக இருந்தது. அப்புறம் எப்படி இந்த இரண்டு விழாக்களும் ஒன்றிணைக்கப்பட்டது? பல நூற்றாண்டுக்கு முன்னாடி மதுரையை ஆண்டிட்டு இருந்த பாண்டிய மன்னனுக்கும் காஞ்சன மாலைக்கும் ரொம்ப வருஷமா குழந்தையே இல்லை. அதனால சிவன்கிட்ட குழந்தை வரம் கேட்டு தவம் செஞ்சிட்டு இருந்தாங்க. அவங்க தவத்தினால மெய்சிலிருந்த சிவன் அவங்க வளர்த்த யாகத்தின் வேள்வி தீயிலிருந்து மீனாட்சியை குழந்தையாக கொடுத்தாரு. இந்த குழந்தைக்கு அனைத்து கலைகளையும் கற்றுக் கொடுத்து மதுரைக்கு ராணியாக முடிசூட வேண்டும். நானே சரியான நேரத்தில் வந்து அவளை திருமணம் செய்வேன் என்று அசரீரி ஒலித்தது. அதுபடியே பாண்டிய மன்னன் அனைத்து கலைகளையும் கற்றுக் கொடுத்தார் மீனாட்சிக்கு. மீனாட்சி ஒரு ஆணை போல் அனைத்து கலைகளையும் கற்று சிறந்து விளங்கினாள். அதன் பிறகு அசரீரி கேட்டதுபடியே அவளை முடிசூடி மதுரைக்கு ராணியாக நியமித்தார் பாண்டிய மன்னர். தன் போர் திறமையால் மதுரையை சுற்றியுள்ள அனைத்து ஊர்களையும் கைப்பற்றினாள் மீனாட்சி. எல்லா நாட்டையும் கைப்பற்றியாச்சு, இனி கைலாசத்தையும் கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு போர் தொடுத்து கைலாசத்துக்கே புறப்படுறா மீனாட்சி. அங்க சிவனை நேருக்கு நேரா பார்த்த மீனாட்சி உடனே காதல் வலையில் விழுகிறாங்க. அப்பொழுதுதான் அவங்களுக்கு ஏன் இந்த பிறவி எடுத்தோம் அப்படின்றதெல்லாம் தெரிய வருது. அதன் பிறகு சிவன் மீனாட்சியிடம், நீ மதுரைக்கு போ, நான் அங்கேயே வந்து உன்னை திருமணம் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்து அனுப்பி வைக்கிறாரு. அதன் பிறகு சுந்தரேஸ்வரரா அவதாரம் எடுத்து மீனாட்சியை வந்து மதுரையில கல்யாணம் பண்றாரு. இது மதுரைக்குள்ள நடக்கிற ஒரு திருவிழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மற்றொரு திருவிழா மதுரைக்கு இருபது கிலோமீட்டர் தள்ளி உள்ள அழகர் கோயில்ல மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருது. பல ஆயிரம் நூற்றாண்டுக்கு முன்னாடி அழகர் கோயில்ல நூபுர கங்கை அப்படின்னு இருந்துச்சு. அந்த கங்கையில சுதாபஸ் என்ற முனிவர் வந்து தவம் பண்ணி கொண்டிருந்தாரு. அப்ப அந்த பக்கமா துர்வாச மகரிஷி வராரு. ஆனா சுதாபஸ் முனிவர் அதை கவனிக்கல. அதனால கடும் கோபம் கொள்றாரு துர்வாச மகரிஷி. உடனே சுதாபஸ் முனிவருக்கு மண்டுக பவ அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துடுறாரு. உடனே அவர் தவளையா மாறிடுறாரு. நான் செய்தது தப்பு தான், எனக்கு ஏதாவது சாப விமோச்சனம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சுதாபஸ் முனிவர் கேட்கிறாரு. நீ போய் வைகை ஆற்றில் பெருமாளை நினைத்து தவம் இரு, சித்திரை பௌர்ணமி மறுநாள் உனக்கு அழகர் வந்து சாபம் விமோச்சனம் கொடுப்பார் அப்படின்னு சொல்றாரு. சரின்ட்டு தவளையாக இருந்த சுதாபஸ் முனிவர் வைகை ஆற்றில் தவம் புரிகிறாரு. அவர் செய்த தவத்தில் மெய்சிலிர்த்த அழகர் சுதாபஸ் முனிவருக்கு சாப விமோச்சனம் கொடுக்கவே வைகை ஆற்றிற்கு வந்தார். அப்படின்னா நம்ம கேட்ட கதையெல்லாம் பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணும். அழகர் கோயில்ல இருந்து தன்னோட தங்கையோட கல்யாணத்தை பார்க்கறதுக்காக நிறைய நகைகளையும் பணங்களையும் கொண்டு வராரு. அது யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்றதான் கள்ளர் வேஷம் போட்டு வரனால தான் கள்ளழகர் அப்படின்னு சொல்றாங்க. வர வழியெல்லாம் கள்ளர் இன மக்களுக்கு காட்சி அளிச்சுக்கிட்டே வராரு. அதனால அவர் மதுரை வர்றதுக்கு ரொம்பவே தாமதமாயிருது. அதனால மீனாட்சி திருக்கல்யாணமும் முடிஞ்சிருது. அதனால கோவப்பட்ட அழகர் திரும்பி போய் வைகை ஆற்றில் இறங்குறாரு அப்படின்னு தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்படி அவர் திரும்பி போறாரு அப்படின்னா நிறைய படங்கள்ல நம்ம பெருமாள் மீனாட்சியை சொக்கநாதருக்கு தாரவாத்து கொடுக்குற மாதிரி ஒரு படம் பார்த்துருப்போம். அப்ப கள்ளழகர் கோச்சுக்கிட்டு போயிட்டாரு அப்படின்னா மீனாட்சியை தாரவாத்து கொடுக்கிற அந்த அழகர் யாரு? அவர் உண்மையிலேயே அழகர் கோயிலில் இருக்கிற அழகர் கிடையாது. அவர் திருப்பரங்குன்றத்தில் உள்ள பவளவாய்க்கனி பெருமாள். அவரை தன் தங்கையை தாரை வார்த்து கொடுக்கிறாரு. அப்ப அழகர் கோயில்ல இருக்கிற அழகர் மீனாட்சியோட அண்ணன் இல்லையா அப்படின்ற கேள்வி உங்களுக்கு ஏற்படும். சில நூற்றாண்டுக்கு முன்னாடி மதுரையை ஆண்ட திருமலை நாயக்கர் மன்னர் நோய்வாய்ப்பட்டு கிடக்கிறாரு. அப்ப ஒரு அசரீரியாக ஒலிச்சு நீ மீனாட்சி அம்மனுக்கு திருப்பணி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒளி மறையுது. திருமலை நாயக்க மன்னர் வைணவரா இருந்தாலும் மீனாட்சி மேல அதிக அன்பு கொண்டு திருப்பணிகளை செய்து வராரு. அப்போதுதான் மீனாட்சிக்காக ஒரு பெரிய தேரை செய்யறாரு. அந்த தேரை மதுரை மக்களால இழுக்கவே முடியல, கொஞ்சம் கூட நகரவே இல்லை அந்த தேரு. அப்பதான் திருமலை நாயக்கர் மன்னர் ஒரு முடிவு செய்தாரு. இந்த மீனாட்சி திருக்கல்யாணம் தை மாசம் தான் நடந்து கொண்டிருந்தது. அதே மாதிரி பெரும் திருவிழாவாக நடந்த இன்னொரு திருவிழா வைகை ஆற்றில் அழகர் இறங்குவது. அப்ப இந்த ரெண்டு திருவிழாவையும் ஒன்றிணைச்சோம் அப்படின்னா மதுரையை சுற்றியுள்ள அனைத்து மக்களும் இங்க வருவாங்க, ரெண்டு சமயங்களையும் இணைச்சிடலாம், அதன் பிறகு தேர் இழுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவுக்கு வராரு. அதனாலேயே கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் திருவிழாவோடு மீனாட்சி திருக்கல்யாணத்தையும் ஒன்றிணைச்சாரு. அதற்கு முன்னாடி எல்லாம் திருக்கல்யாணம் நடக்கும்போது மீனாட்சியை தாரை வார்த்து கொடுக்கறதுக்காக வர்றது திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற பெருமாளே ஆவார். அழகர் கோவிலில் இருக்கும் பெருமாள் வைகையாற்றில் தன்னை நினைத்து தவம் பண்ணி கொண்டிருக்கும் மண்டுக முனிக்கு சாப விமோச்சனம் கொடுப்பதற்காகவே வைகை ஆற்றிற்கு வருகிறார். அழகர் அப்படி சாப விமோச்சனம் கொடுத்தது சோழவந்தானுக்கு அருகில் உள்ள தேனூரில் உள்ள வைகை ஆற்றிலே கொடுக்கிறாரு. அது மதுரைக்கு தொலைவில் இருக்கிறனால மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு அருகில் உள்ள இந்த வைகை ஆற்றில் அழகர் இறங்குவதாக மாற்றி வைக்கிறார் திருமலை நாயக்கர் மன்னர். ஆனாலும் அந்த சாப விமோச்சனம் தடைபடக்கூடாது அப்படின்றதுக்காக திருமலை நாயக்கர் மன்னரால் வண்டியூரில் தேனூர் என்ற மண்டபம் நிறுவப்படுது. இப்பவும் கள்ளழகர் ஆற்றில் இறங்கிய பின்னர் வண்டியூருக்கு சென்று அந்த தேனூர் மண்டபத்தில் சாப விமோச்சனம் நடைபெற்று தான் வருது. அழகர் திருவிழா வைணவர்கள் கொண்டாடுற திருவிழாவாகவும் மீனாட்சி திருக்கல்யாணம் சைவர்கள் கொண்டாடுற திருவிழாவாகவும் இருந்தது. இந்த இரண்டு திருவிழாக்களை ஒன்றிணைப்பதன் மூலம் இரண்டு சமூக மக்களையும் திருமலை நாயக்கரால் ஒன்றிணைக்க முடிந்தது. இதுவே சித்திரை திருவிழாவின் உண்மையான வரலாறாகும். இந்த மாதிரியான ஆன்மீக கதைகள், சிறுகதைகள், நாவல்கள் நம்ம சேனலை தொடர்ந்து அப்லோட் செஞ்சிட்டு இருக்கோம். நீங்களும் தொடர்ந்து இந்த கதைகள்லாம் கேட்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க.